நம்ம வந்து உப்புன்னா சோடியம் குளோரைடுன்னு தவறான ஒரு கற்பிதம் உருவாயிருச்சு. கடல்ல இருந்து எடுத்த உப்பை காய்ச்சும் போது கடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு உயிரினங்களினுடைய எச்சங்கள், பல்வேறு தாவரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அந்த காலத்து கல்லுப்பு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து வேற ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு பக்க விளைவா வரக்கூடிய அந்த சோடியம் குளோரைடுல அயோடினை இனாகுலேட் பண்ணி இன்னைக்கு விற்பனை செய்யறாங்க. உப்பளத்திலிருந்து எடுத்து கல்லுப்பு எடுத்தாலும் அதை மீண்டும் ரிஃபைன் பண்ணி கிறிஸ்டலைஸ் பண்ணிட்டு சோடியம் குளோரைடை மட்டும் போட்டு அதுல அயோடின் இன்க்ளாட் பண்ணி தான் வருது. நான் சொல்வது என்ன அப்படின்னா, கல்லுப்பு தான் மிகச்சிறந்தது, மாற்று கருத்து இல்லை. அப்ப ஏன் அயோடின் கொண்டு வந்தாங்க? அவங்களுக்கு ஒரு தியரி வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொண்ணூறுகள்ல நடந்த ஆய்வுல இந்தியாவில மிகப்பெரிய அளவுல ஹைப்போதைராய்டிசம் வருது, அயோடின் வந்து குறைவுனாலதான் வருது, அயோடினை எப்படி தண்ணியில கலந்து விடலாமா, சாப்பாட்டுல போடலாமா, தினம் மாத்திரையா கொடுக்கலாமான்னு யோசிச்சப்ப ஒரு மேதாவி வந்து இல்ல இல்ல இது வந்து அயோடினை உப்புல கலந்து விட்டோம்னா எல்லா பேரும் சாப்பிட்டுருவான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அப்படி அவர் செஞ்சிருந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து தைராய்டு வந்து இல்லாம போயிருக்கணும், இல்ல தைராய்டு குறைஞ்சு போயிருக்கணும். முன்னூறு மடங்கு கூடி இருக்கு இப்போ ஹைப்போதைராய்டிசம். ஏன் கூடுச்சுன்னா அயோடின் சரியாக இருக்கிறவங்களுக்கும் அயோடின் கூடுதலா போகுது சால்ட்ல. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அதிகபட்ச அயோடினோட அந்த salt போகும்போது நம்மளுடைய நல்லது செய்து கொண்டிருக்கிற தைராய்டு கிளாண்டையும் அது பாதிக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தை எண்டோகிரைனாலஜிஸ்டே எழுப்பிட்டாங்க. நான் சொல்லல, நான் சொன்னா இவன் மட்டும் பேசுறான்பாங்க. சென்னை மருத்துவக் கல்லூரியினுடைய எண்டோகிரைனாலஜி ப்ரொஃபஸரா இருந்த டாக்டர் ராமகிருஷ்ணன்கிறவரு வழக்கே போடணும், ஏன் இப்படி வந்து தைராய்டு கூட வருதுன்னு அன்னைக்கு வந்து ரொம்ப சர்ச்சையா இருந்துச்சு. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வணிக அரசியல் இருக்கிறதுனால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. நாங்க ரொம்ப எளிதா சொல்றது, எங்க சார் அப்படி கல்லுப்பு கிடைக்குது, அயோடின் இல்லாம எங்க உப்புக்கு போறதுன்னு கேட்பாங்க. நமக்கு ஒரு சின்ன டெக்னிக் இருக்கு. நல்ல உப்பை வாங்கி மொட்டை மாடியில வெயில்ல வச்சுட்டீங்கன்னா அயோடின் பூரா காணாம போயிடும். அப்புறம் எடுத்து வீட்டுல சமைச்சுக்கலாம். இதுதான் நாங்க எளிதாக சொல்லக்கூடிய ஒரு சொலவுல உப்பை பிரிச்சு வெயில்ல போட்டு எடுத்து அயோடின் எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே ஹைப்போதைராய்டிசம் இருக்கு, ரத்தத்தில் அயோடின் குறைவுனால ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா அயோடின் salt யூஸ் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி நல்ல உடல்ல இருக்கிறப்ப உப்பே குறைந்துதான் எடுக்கணும். அது நல்ல கல்லுப்பாக, கடல்வாழ் உப்பாக, இல்லைன்னா இந்துப்பு மாதிரியான உப்புக்களை பயன்படுத்தி கொள்றது சிறப்பு. ஆனா ரத்த கொதிப்பு நோயாளிகள் உப்பு, ஏன்னா இன்னொரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், நாம வந்து உலகத்துல எல்லா நாடுகளை விட ஐந்து மடங்கு அதிகமா உப்பு சாப்பிடுறோம், மிக அதிகமா உப்பு சாப்பிடுறோம். இன்னைக்கு ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கிறதுக்கு சிறுநீரக நோயாளிகள் இந்தியாவில பெருகிட்டு வர்றதுக்கு காரணம் கண்ணாபின்னான்னு உப்பு சாப்பிடுறதுதான். சோத்துல போடுற உப்பு மட்டும் இல்ல, அத்தனை பேக்கடு ஃபுட்ல சர்க்கரை செய்யக்கூடிய பண்டங்கள்ல கூட உப்பு கொஞ்சம் சேர்ப்பாங்க. அப்பதான் அந்த சர்க்கரை பண்டம் நல்லா டேஸ்டா இருக்கும்னு. அவ்வளவு பிஸ்கட்டுகள்ல, அவ்வளவு கேக்ல, அவ்வளவு ரொட்டி துண்டுகள்லயும் உப்பு இருக்கு. அதனால உப்பு நமக்கு குறைவா தான் இருக்கணும். அந்த குறைவா எடுக்க வேண்டிய உப்பை கல்லுப்பாக எடுத்தால் அது உடல் நலத்துக்கு.